நம்ம கார்த்திக் இப்போ அஞ்சலி மேல சரியான கோவத்திலயும், சரியான வெறியிலயும் இருந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பைரவி பண்ண வேல அந்த மாதிரி. ஏற்கனவே கார்த்திக்குக்கு இப்போ ரூ. 1,00,000க்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சீரியஸா ஒருத்தருக்கு அனுப்பணும் அப்படின்ற மாரி இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கோட அக்கவுண்ட்ல காசு இருந்துமே கூட ஏன் சென்ட் ஆகல அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ கார்த்திக் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ ஷாப்பிங் கிளம்பி போயிருக்கா. தன்னோட அம்மாவ கூட்டிட்டு ரூ. 1,00,000 வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவோட அக்கவுண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சுட்டு இப்ப கிளம்பி போயிருக்கா அப்படின்ற விஷயம் தெரிய வருது. அதாவது இந்த பைரவி இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணாலுமே கூட கார்த்திக் என்ன நினைப்பாரு, இப்போ அஞ்சலியோட அம்மா சிந்தாமணியோட அக்கவுண்ட்டுக்கு அந்த அமௌண்ட் போயிருக்கு அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தான் அனுப்பிச்சுட்டு போயிருப்பா அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் இந்த பைரவி நினைச்ச மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அஞ்சலி இருந்துட்டு நம்ம கார்த்திக் இருக்கிற கோவத்தையும், கார்த்திக் இருக்கிற ஆவேசத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிட்டு இருக்கா. அதாவது இப்போ அந்த சிந்தாமணி இருந்துட்டு முன்னாடியே அதாவது ஷாப்பிங் வந்து கிளம்பி போனாங்க இல்லையா? முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. ஏன்னா அஞ்சலி இருந்துட்டு, "நீங்க முன்னாடி வீட்டுக்கு போங்கம்மா. நான் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் முக்கியமான ஆள பார்த்துட்டு வரேன்" அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த அஞ்சலி இருந்துட்டு எஸ்எஸ்கே தாக்ஷாயணிய பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வீட்டுக்கு வெளிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிக்கிற இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கிறது மட்டும் இல்லாம, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட, "வா அஞ்சலி, இதுக்கு மேல உன்ன சும்மா விட போறது கிடையாது. நீ என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க இப்ப நீ?" அப்படின்ற மாரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டதும் அஞ்சலி என்ன நினைச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயணியும் மீட் பண்ணி பேசிட்டு வந்த விஷயம் தான் கார்த்திக்கு தெரிஞ்சிருச்சு போல அப்படின்ற மாரி வந்து நினைச்சு, இப்போ கார்த்திக் கிட்ட வந்து எல்லாத்தையுமே உளற போறா. உண்மையிலேயே கார்த்திக் கிட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் பண்ணேன் அப்படி இப்படின்ற மாரி சொல்லி அவளோட பிளான் எல்லாத்தையுமே சொன்னா அப்படின்னா உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். அதாவது இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைரவி இருந்துட்டு அஞ்சலியையும் கார்த்திக்கையும் பிரிக்கணும் அப்படின்றதுக்காக ரூ. 1,00,000 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தாமணியோட அக்கவுண்ட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு, அடுத்த விஷயங்கள வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும் அப்படிங்கிற மாரி நினைச்சாங்க. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பைரவி நினைச்ச மாரி எல்லாமே நடந்துச்சு. கார்த்திக்கும் அந்த ரூ. 1,00,000க்காக பயங்கர கோவப்பட்டாங்க. அடுத்ததா சிந்தாமணியும், அஞ்சலியும் வரட்டும் அப்படின்ற மாரி வெயிட் பண்ணிட்டு இருந்தா, இந்த அஞ்சலி வராம சிந்தாமணி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கையில பேக், துணி அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு வர ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா ஷாப்பிங் வந்து போயிருக்காங்க இல்லையா? அதுவும் இல்லாம இந்த அஞ்சலி என்ன நினைச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிந்தாமணி எல்லாம் இந்த மாரி மாப்பிள தான் போட்டு விட்டுருக்காரு அப்படி இப்படின்ற மாரி நினைச்சு, அந்த ரூ. 1,00,000 வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்றதுக்காக போனாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து நின்னதுக்கு அப்புறமா, அஞ்சலி எங்க அப்படின்ற மாரி வந்து கேட்டு, அஞ்சலி மேல கோவத்துல வந்து நின்னுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த அஞ்சலி எங்க போறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்தாமணிய அனுப்பிச்சு விட்டுட்டு நேரா எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயணியும் போய் மீட் பண்ணி பேசுறாங்க. அதுவும் இல்லாம சீக்கிரமா கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே நீ உன்னோட பேருக்கு மாத்தி ஆகணும் அஞ்சலி. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி அவங்க கொஞ்சம் மைண்ட் வாஷ் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே நடந்தாகணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் நினைச்ச மாரி கார்த்திக்கோட சொத்து எல்லாத்தையுமே அவங்களால ஆட்டை போட முடியும். ஆனா அஞ்சலி என்ன நினைச்சிட்டு இருக்கா? நமக்கு இந்த சொத்து எல்லாத்தையுமே வாங்கி தர போறாங்க. கார்த்திக் பேர்ல இருந்து அஞ்சலி பேருக்கு வந்து மாத்த போறாங்க அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அஞ்சலியோட சுயரூபம், அஞ்சலியோட அதாவது கார்த்திக்கோட சொத்து அஞ்சலிக்கு வந்தா என்ன நடக்கும்? ஏது நடக்கும்? அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் நல்லாவே தெரியும். அதனால தான் அஞ்சலிய வச்சு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளையாடிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இப்போ வேற என்னதான் வழி? இப்போ கார்த்திக் கிட்ட போயிட்டு இந்த சொத்து எல்லாத்தையுமே என் பேர்ல மாத்து கார்த்திக் அப்படின்ற மாரி சொன்னா, கண்டிப்பா அதுக்கு வேலைக்கே ஆகாது. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சொத்தையுமே என் பேர்ல மாத்த மாட்டான் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியா இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும், நீ இப்போதைக்கு இந்த ஒரு விஷயம் முடியுதா இல்லையான்னு பாரு. கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்த நீ சீக்கிரமா எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாத்த பார்க்கணும். இல்ல அப்படின்னா கண்டிப்பா அது மிகப்பெரிய பிரச்சனையாயிரும். அப்படி இல்ல அப்படின்னா கார்த்திக் செத்துட்டான் அப்படின்னா, அதுக்கப்புறம் எல்லா சொத்துமே உன் பேருக்கு தான் வரும் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க. அதனால அஞ்சலி இப்போ நேரா வீட்டுக்கு போய் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட இருக்கிற சொத்து எல்லாத்தையுமே நம்ம எழுதி கேட்டு பார்க்கலாம். ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணலாம் அப்படின்ற மாரி நினைச்சிட்டு போனாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு இந்த அஞ்சலி வந்து உண்டாகுவா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்ல. அதுவும் இல்லாம கார்த்திக் இருந்துட்டு, "நீ என்ன காரியம் பண்ணியிருக்க? நீ வந்து இப்ப என்ன எங்க போயிருந்த இப்போ?" அப்படின்ற மாரி வந்து சொல்லி அஞ்சலிய உண்டு இல்லன்னு பண்ணும்போது, அஞ்சலி இருந்துட்டு அப்படியே வந்து ஒளற ஆரம்பிச்சுறா. ஆனா அவங்க அம்மா சிந்தாமணிக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். அதாவது இங்க எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சலி வரட்டும்னு எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாமே தெரியும். அந்த நேரத்துல அஞ்சலி உள்ள வந்து, இங்க பாருங்க மாப்பிள்ளை, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. அதாவது அஞ்சலி வந்து இப்ப என்ன சொல்றா, அந்த மாரி கார்த்திக் என்ன கார்த்திக், நான் வந்து இப்ப என்ன எஸ்எஸ்கே அப்பா, தாக்ஷாயணி அம்மா வந்து இப்ப என்ன பார்த்துட்டு வரதுக்காக தான் போனேன். அப்படி இப்படின்ற மாரி என்னென்னமோ வந்து இப்ப என்ன சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அந்த நேரத்துல சிந்தாமணி வந்துட்டு, அஞ்சலி நீ வந்து இப்ப என்ன மாப்பிள்ளையோட அக்கவுண்ட்ல இருந்து ரூ. 1,00,000 வந்து எனக்கு அனுப்பிச்சியாமே, எதுக்காக அனுப்பிச்சேன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை இப்ப கோவமா இருக்காரு அப்படின்ற மாரி வந்து சொல்லி அப்படியே அத திருப்பி போட ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி அஞ்சலி இருந்துட்டு, அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு. எங்க நம்ம போயிட்டு எஸ்எஸ்கே தாக்ஷாயணி கூட சேர்ந்து பிளான் பண்ணது எல்லாத்தையுமே இவர் தெரிஞ்சுக்கிட்டு, எங்க இவ்ளோ கோவமா இருக்காரோன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சோம் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த அஞ்சலி வந்து இப்ப என்ன நினைக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ இந்த அஞ்சலி வந்துட்டு, என்னடா இது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்த வந்து அம்மா பேருக்கு அனுப்பல அப்படின்னா, வேற யார் அனுப்பிச்சிருப்பா அப்படின்ற மாரி யோசிக்கிறது மட்டும் இல்லாம, நம்ம எதுவும் அனுப்பலையே அப்படின்ற மாரி வந்து பார்க்கும்போது தான் இந்த பைரவி அப்படியே பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. அப்பதான் இந்த பைரவி வந்துட்டு அப்படியே லுக் விடுறா. "ஏ அஞ்சலி, என்னவா வந்து இப்ப இங்க ஒரு வெத்து வெட்டாக்கிட்டு இருக்க? இதுக்கு மேல உன்ன நான் சும்மா விட மாட்டேன். என்ன நடக்குது, ஏது நடக்குதுன்னு மட்டும் பாரு. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்க முடியாது. கார்த்திக் கிட்ட நீ வசமா சிக்க தான் போற. கார்த்திக் உன்ன இப்பவே அடிச்சு வீட்ட விட்டு விரட்ட போறான்" அப்படின்ற மாரி வந்து சொன்னோனே, அப்பதான் இந்த அஞ்சலிக்கு புரியுது. ஓஹோ! இது எல்லாமே பைரவியோட ஆட்டமா? பைரவி போடுற பிளானா? உங்கள பிளான பத்தி எனக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். ஆனா பைரவி மேடம், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனமான ஒரு பிளான போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இப்படி பண்றீங்களோ போங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக் கிட்ட வந்து இப்ப என்ன சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இப்போ அஞ்சலி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கார்த்திக்கோட மனச மாத்திருவாங்க அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஏற்கனவே அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவா, ஏது பண்ணுவா அப்படின்றது எல்லாமே நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம பைரவிய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மடக்கணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பா கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூ. 1,00,000 கூட நான் எடுக்கக்கூடாதா அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி, கடைசியில கார்த்திக்கோட மனசையும் மாத்திருவாங்க. அப்பதான் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாங்க. "இங்க பாரு அஞ்சலி, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி பண்ணிட்டு இருக்காத. நீ எடுக்கவே கூடாது அப்படின்ற மாரி சொல்லல. நீ ஏன் என்கிட்ட சொல்லாம வந்து பார்த்தீங்கன்னா இத செஞ்ச அப்படின்ற மாரி தான் கேட்கிறேன். ஏன்னா இதனால எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குன்னு தெரியுமா?" அப்படின்ற மாரி வந்து சொல்லி அந்த பிரச்சனைய பத்தி கார்த்திக் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது முதல்ல ஆரம்பிக்கும்போது கார்த்திக் பயங்கர கோவத்தோட, பயங்கர வெறியோட, பயங்கர ஆத்திரத்தோட இருக்கிறத பார்த்த உடனே பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிய நம்ம பிளான் பண்ணி இந்த வீட்ட விட்டு தொரத்த போறோம். இவள அனுப்புறது, இவள விரட்டுறது இவ்ளோ சிம்பிளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அப்படின்ற மாரி பைரவி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹேப்பியா இருந்துகிட்டு இருந்தா. ஆனா கடைசியில இவ்ளோ மொக்கையா முடியும். அதுவும் இல்லாம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உடனே சடனா மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்துட்டு, "ஏ பைரவி, இதுக்கு மேல உன்ன வந்து நான் சும்மா விட மாட்டேன். இந்த வீட்ட விட்டு நான் எப்படி தொரத்தன்னு மட்டும் பாரு. என்ன கார்த்திக் கிட்ட இருந்து பிரிச்சு இங்க இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தொரத்தணும் அப்படின்றதுக்காக நீ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீ வேலைய ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா, அவ்வளவுதான் உன்னோட கதைய முடிக்கிறதுக்கும் நானும் வந்து பார்த்தீங்கன்னா வேலைய ஸ்டார்ட் பண்ண போறேன். கார்த்திகே உன்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்ட விட்டு அடிச்சு துரத்த போறான்" அப்படின்ற மாரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி தன்னோட மனசுக்குள்ள நினைக்கிறது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி கிட்டயே சவால் விட ஆரம்பிச்சுறாங்க. பைரவி அம்மா ஆன்டி, நீங்க தான் இது எல்லாத்தையுமே பண்ணீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கார்த்திக் பேர்ல இருந்து ரூ. 1,00,000 என் அம்மா பேருக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு, அத நான் தான் அனுப்பிச்சேன் அப்படின்ற மாரி வந்து கார்த்திக் கிட்ட சொல்லி, கார்த்திக்குக்கும் எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிளவு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? எப்ப இந்த மாரி நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ, இதுக்கு மேல உங்கள இங்க விட்டு வச்சா வேலைக்கு ஆகாது. ஏதோ ஒரு மூலையில இருந்துட்டு போங்க அப்படின்ற மாரி விடலாம் அப்படின்ற மாரி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இதுக்கு மேல இந்த வீட்ல நீங்க இருக்க முடியாது. நாளைக்கே கார்த்திக் உங்கள அடிச்சு விரட்ட போறான். அதுல சந்தேகமே கிடையாது அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.